Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் ரெண்டாவது T20 ஜெயிச்சிட்டால, ஜாலி தான். ஹே, 2-0. எஸ், நியூசிலாந்து இவ்வளோ பெரிய ஸ்கோர் 208 for 6. அதை 15 ஓவர்லேயே சேஸ் பண்ணிட்டாங்க இந்தியா. 1 by 7 wickets, 28 ball to spare. ஆமாம், 5 ஓவருக்கு முன்னாடியே முடிச்சிட்டோம். 22 டாட் பால் தான் விளையாண்டாங்க. Man of the match Ishan Kishan. Ishan Kishan ஏற்கனவே ஒரு வாட்டி 200 அடிச்சார் ஒன் டேல இந்தியாவுக்கு. நடுவில் அப்பப்போ டிஸ்கனெக்டட் ஆகிட்டு வரா. நடுவில் இப்போ சென்ட்ரல் கான்ட்ராக்ட் கொடுக்கல, அவர் பாட்டு கிளம்பி எங்கேயோ போயிட்டார் பாதி டெஸ்ட் மேட்ச்சில் டிராவிட் இருக்கும்போது. எனிவே, அதெல்லாம் ஓரமாக வச்சுட்டு டிசிப்ளினாக இப்போ விளையாட ஆரம்பிச்சிருக்காரு. Very good. India need is batting. ஏன்னா விராட் கோலி, ரோஹித் சர்மா இல்லை, இப்போ வேர்ல்டு கப் வேறு நடக்க போகுதுன்னு 10 நாளில். நான் ஃபஸ்ட்டு T20 முடிஞ்சப்போ நான் சொன்னேன், நியூசிலாந்துக்கு பெட்டர் ஓப்பனர் வந்து டிம் சைஃபர்ட், ஃபின் ஆலன், இவங்கெல்லாம் நவுத்திட்டு கான்வேலான்னு. எனிவே, அவங்க டிம் அப்படின்னு நவுத்திட்டாங்க. டிம் ராபின்சன் அவரை நவுத்திட்டு அவருக்கு பதில் டிம் சைஃபர்ட் விளையாண்டார். கான்வே வந்து நாலாவது வாட்டி நேற்று அவுட் ஆயிட்டார் ஹர்ஷித் ராணாட்ட. எல்லா ஃபார்மேட்டும் சேர்த்து சொல்றேன். ஃபர்ஸ்ட் எல்லாமே ஃபர்ஸ்ட் 6 ஓவரில் எல்லா விஷயமும் நடந்துருச்சு. ஒரு கிரிக்கெட்டுக்கு என்னென்ன தேவையோ T20க்கு மசாலா, என்டர்டைன்மெண்ட் எல்லாமே. நியூசிலாந்து ஃபர்ஸ்ட் ஓவரில் 18 ரன் அடிச்சாங்க ஹர்ஷத் தீப். தேர்ட் ஓவரில் ஒரு 18 ரன் அடிச்சாங்க. ஹர்ஷித் ராணா வந்தோடனே அதே மேடின் விக்கெட். ஒருத்தர் அவுட், கான்வே அவுட் பண்ணது இல்லாமல் மேடின் ஓவர் வேற. அப்புறம் ஹர்ஷித் ராணா ஒரு 19 ரன் அடிச்சாங்க ஓவர் நம்பர் 6ல். மேடன் ஓவரு, ரன்னு, விக்கெட்டு எல்லாமே. எல்லாத்துக்கும் மேலே கோச் நடுவில் வந்தார், கிரவுண்ட் உள்ள வந்தார் ஜிஜி. ஆமாம், பொதுவாக தான் உட்காந்துருப்பார் ஸ்டைலாக. அவர் வந்து என்ன சொன்னார் தெரியல, உள்ளே வந்து பேசிட்டு இருந்தார். ரொம்ப அனிமேட்டட் ஸ்பீச். இது பாரு, என்ன பண்ணுவேன்னு தெரியாது. ஆமாம், என்ன போட்டு கிளி கிளி கிளிக்கிறாங்க அடி. என்ன சொன்னார் தெரியல, but he was there anyway inside the ground during the match. And Rachin and பிலிப்ஸோட 50 run partnership 200 strike ரேட்டில் வந்தது 25 பாலில். ரச்சின் ரவீந்திரா நேற்று அட்டாக்கிங் மூடில் இருந்தார் பேருக்கு. 26 பாலில் 44, ரெண்டு ஃபோர், நாலு சிக்ஸு, 169 ஸ்ட்ரைக் ரேட்டில் ரொம்ப நல்லா விளையாண்டாரு. வைடு பாலை சேஸ் பண்ண போனாரா, ஷார்ட் தேர்ட் பேட்டில் கேட்ச் ஆயிடுச்சு அவருது, அவுட் ஆயிட்டார். கிளவர் போலிங் தான் சொல்லணும் அந்த போலிங். குல்தீப் யாதவ் போட்டார். அதுவும் நான் இந்தியாவுக்கும் சொல்லியிருந்தேன் நான், நியூசிலாந்து மட்டும் இல்லை இந்தியாவுக்கும், ஹர்ஷித் ராணா குல்தீப் இல்லாமல் எப்படி நீங்கள் விளையாடுறீங்க இந்த T20ன்னு. வர வச்சிட்டாங்களா பும்ராவை? ஏன்னா விக்கெட் லெஸ்ஸாக வர போச்சு. நேற்றுக்கும் நேர் போட்டார் பும்ரா, கேட்ச் விட்டாங்க, அதனால தான் விக்கெட் கிடைக்கல. லாங் ஆனில் கேட்சுங்க அது. கொஞ்சம் விட்டு, கொஞ்சம் ஃபோர்ஸாக இருந்தால் வரல போய் விழுந்துருக்கு சிக்ஸு. ஒரு பிரில்லியன்ட் விக்கெட். ஒருத்தர் அவுட் பண்ணணும்னா எல்பிடபிள்யூஓ நீங்கள் போல் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கலாம், அதுதான் பிரில்லியன்ட் போலிங் கால் அடையாளம். இவர் அடிக்க போய் லாங் ஆனில் கேட்ச் விட்டாங்க, அதனால போலர்ஸ் விக்கெட். அப்படியே கேட்ச் பிடிச்சிருந்தாலும் அது ஃபீல்டரோட விக்கெட் தான் கணக்கு பேசுவாங்க. ஸோ பும்ரா அவர் எல்லாமே தெரிஞ்சிச்சு இப்போ எல்லாருக்கும் அவர் எப்படி விளையாடணும். அண்ட் க்ரீஸை விட்டு வெளில நின்றுலாம் அவுட் பண்ணுறாங்க. And Bumrah is not the Bumrah ஒரு காலத்தில் இருந்த மாதிரி. அப்புறம் டூபே வந்தார்ல, டக்குன்னு அவர் ஒரு விக்கெட் எடுத்தார். ஒரு டூபே ஒரு விக்கெட் எடுத்தார். ஒரு 1 for 35. Harshit Rana ஒரு மேடின் வர போட்டார் 3 ஓவரில் 1 for 25. Hardik Pandya 1 for 25. மூணு கேட்ச் பிடிச்சாருங்க ஹார்திக் பாண்டியா.
"I am with you" அப்படின்னு டீம் கூட இருக்காரு ஹார்திக் பாண்டியா. மிச்சர் அவர் வரும்போது டெஸ்ட் மேட்ச் மாதிரி ஃபர்ஸ்ட் ஸ்லிப்பு, லெக் ஸ்லிப்பு ரெண்டு பேரும் நின்றுட்டு இருக்காங்க. இவென்ச்சுவலி ஹார்திக் தான் பிடிச்சாரு டூபே பால்ல. பேஸ் ஆஃப் கொஞ்சம் ஸ்லோவர், பொதுவாகவே ஸ்லோவாக தான் வரும் டெலிவரி டூபே இது. அதுலேயும் கொஞ்சம் ஸ்லோவாக போட்டார். Outside the off stump, feet movement இல்லை. டேரில் மிட்செல் இவருக்கும் ஃபார்மில் இருந்தவர். ஸோ வைடாக போய் அதை லாஃப்ட் பண்ணதுனால சரியாக லாஃப்ட் பண்ண முடியல, லாங் ஆனில் கேட்ச் ஆகிட்டார் டேரில் மிச்சல். அண்ட் மிச்சல் ஒரு 18, அப்புறம் சாப்மேன் 10. சாட்னர் ரொம்ப பிரமாதம் விளையாட்டாருங்க. ஃபார்மர் சிஎஸ்கே 27 பால்ல 47, 6 ஃபோர் ஒரு சிக்ஸ் வாங்கிக்கோ டமால். 174 ஸ்ட்ரைக் ரேட்டில் not out வேறு. அப்புறம் ப்ரெசென்ட் சிஎஸ்கே பிளேயர் தான் ஜாக், 8 பால்ல 15, அவரும் ரெண்டு ஃபோர் ஒரு சிக்ஸ் 187இல். கடைசி மூணு ஓவரில் 47 ரன் அடிச்சிட்டாங்க நியூசிலாந்து. பவர் பிளேயில் 64 ஃபார் 2 அவங்க. அண்ட் 208 பத்தாது. அவங்க போன வேகத்தில் பார்த்தா எப்படி 230 வரைக்கும் போயிருக்கணும். பட் பிரேக் அப்ளைட், ஸ்பின்னர் ஆகட்டும் ஃபீல்டர்ஸ் ஆகட்டும் கேட்சஸ் நல்லா எடுத்தாங்க. ஓப்பன் அவங்களுக்கு 43, தேர்ட் விக்கெட் ஒரு 55, seventh wicket unbeaten 41 off 19 balls. இதுதான் அவங்க எடுத்த ஸ்கோர். இப்போ சேஸுக்கு போயிடலாம். சேஸ், எஸ், ரோஸ்டன் சேஸ் இல்லை, அவர் வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர், அவர் வேற. சேஸ் ரைட், 7 விக்கெட்டில் ஜெயிச்சிட்டோம். பேட் ஸ்டார்ட் தான் இந்தியாவுக்கும். 6 ரன்ல ரெண்டு பேரும் அவுட்டு, சஞ்சு அவுட்டு, அபிஷேக் அவுட்டு. சஞ்சு ரெண்டு மேட்சை பர்ஃபார்ம் பண்ணல. ஆமாம், அது யோசிக்கிறவர். அண்ட் வேர்ல்ட் கப் எல்லாம் வருது. சூரியகுமார் யாதவ் ஃபார்மில் வந்தார். ஆமாம், தேர்ட் விக்கெட் 122 ரெண்டுங்க 8 ஓவரில் இஷான் கிஷன் அண்ட் சூரியகுமார் யாதவ் வான வேடிக்கை தான். அண்ட் இஷான் கிஷன் வந்து eventually caught Henry bowled by Ish Sodhi. அதுக்குள்ளே டேமேஜை பட்டு போயிட்டார். 32 பால் 76, 11 four 4 six, strike rate of 237. Top edge ஆகி ஷார்ட் லெக்கில் பிடிச்சிட்டாங்க அவரை. இல்லைன்னா பிரமாதமாக விளையாட்டு 100 அடிச்சிருப்பார் இவர். அண்ட் நாலு டிஃப்ரெண்ட் போலரையும் நாலு விதமாக அடிச்சாங்க பாருங்க. அங்கே தான் மேட்ச் இந்தியா பக்கமே திரும்பிச்சு. ஆறாவது ஓவரில் 21 ரன் ஹென்ரி, ஏழாவது ஓவரில் 13 ரன் இஷ் சோதி, எட்டாவது ஓவரில் 15 ரன்னு சாண்ட்னர், ஒன்பதாவது ஓவரில் 25 ரன் அடிச்சாங்க ஜாக் அவரை. இந்த நாலு ஓவரில் 74 ரன் அடிச்சிட்டாங்க. முடிஞ்சு போச்சு அங்கேயே match. Ishan Kishan 76, Suryakumar Yadav very good. ஃபார்மில் வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் being a captain, World Cup வேறு 10 நாள் ஸ்டார்ட் ஆக போகுது. அவரோட performance is very very key. அவரை பற்றியே தனியாக ஒரு வீடியோ போட்டேன். எப்போ அவர் ஸ்டாண்ட் ஸ்டில்லாக நின்று விளையாடுறாரோ அப்போ தான் ஸ்கோர்லாம் நல்லா பண்ண முடியும். இது மாதிரி கீழே விழுவுறது, தொப்புன்னு ஸ்டம்புக்கு அந்த பக்கம் போய் விழுவுறது, ஷாட் அடிச்சுட்டு கனெக்ட் பண்ணால் ஓகே, இல்லைன்னா ரொம்ப அக்லியாக இருக்கும்னு. ஆனால் நேற்று அந்த மாதிரி ஃபேன்சி ஷாட்லாம் ட்ரை பண்ணல. எந்த பால் ஃபோர் ஸ்டெப் போகிறதோ அதை மட்டும் தான் ஹுக் பண்ணார். 50, 23 இன்னிங்ஸ்க்கு அப்புறம் 50 அடிச்சிருக்காங்க இந்த T20யில். 468 நாள் கடைசியாக அவர் 50 அடிச்சது. ஆமாம், 22வது 50 இருக்கு. அலாம் வித் 400 ஆல்ரெடி T20 international அடிச்சிருக்காரு. Is a very good bat. அது ஃபீட் மூவ்மெண்ட்டு, பேலன்ஸ் அந்த க்ரீஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது செட் ஆகிட்டு வருது சொல்லிட்டாரு நினைக்கிறேன் கம்பீர் எப்படி பண்ணணும்னு. Timely form before World Cup. ஒரு காலத்தில் சூர்யா லுக்ட் வொரிடு மேன், அது போய் சூர்யா லுக்ட் ரிலீவ்டு மேன் அப்படி ஆகிட்டார். ஒரே ஜாலி அவருக்கு. 37 பால்ல 82 run, 9 4 and 4 sixes, 221 strike ரேட்டில். Well done. Hardik Pandya தான் வருவார்னு பார்த்தா டக்குன்னு டூபே அமுச்சு விட்டாங்க. ரைட் அண்ட் லெஃப்ட் காம்பினேஷன் அமிச்சாங்கன்னு நினைக்கிறேன். டாப் ஃபோரில் பார்த்தீங்கன்னா சஞ்சு right, Ishan Kishan left, Abhishek Sharma left, Suryakumar right, இப்போ டூபே லெஃப்ட். 18 பால்ல 36, ஒரு சிக்ஸ் 100 மீட்டருங்க. எங்கேயோ போய் விழுந்தது வெளியில்.
பாலை மாற்ற வேண்டியதாச்சு. ஒரு ஃபோர், மூணு சிக்ஸ், 200 ஸ்ட்ரைக் ரேட்டில் good for CSK. Yes, and power பிளேயில் பார்த்தீங்கன்னா இந்தியா 75 for 2. எப்போவுமே பவர் பிளேயில் தான் தடவிட்டு இருப்போம். 75 for 2. அவங்க பவர் பிளேயில் 64 for 2. 11 run நம்ம அஹெடு. 10வது ஓவரில் நம்ம 133, அவங்க 111, 22 ரன் அஹெடு. 15வது ஓவரில் நம்ம 207, அவங்க 151, 56 ரன் அஹெடு நம்ம. ஸோ முடிஞ்சு போச்சு அங்கேயே மேட்ச். மேட் ஹென்ரி ஒரு விக்கெட்டு, ஜேக்கப் டஃபி அவர் ஒரு விக்கெட்டு, இஷ் சோதி அவர் ஒரு விக்கெட் எடுத்தார். ஜாக் சிஎஸ்கே பிளேயர் ஒரு 3 ஓவர் 67 ரன் அடிச்சிட்டாங்க. ஒரு விக்கெட் எடுத்தாரு. பட் எக்கனாமி ரேட் 22.20 அவரது. Okay, the most powerful display of ஹிட்டிங்னா நேற்று இந்தியா அடிச்ச ஸ்கோர் தான். ஹையஸ்ட் சேஸுங்க இந்தியாவுக்கு இது 209 வர்சஸ் நியூசிலாந்து. இதுக்கு முன்னாடி எது ஹையஸ்ட் கேட்பீங்க? இருக்குல்ல, அது 209 தான் அகேன்ஸ்ட் ஆஸ்திரேலியா வைசாக்ல 2023ல. அதுக்கு முன்னாடி கேட்டிங்கன்னா 208 வெஸ்ட் இண்டீஸ் ஹைதராபாத்ல 2019ல. நடுவில் பிரசாந்த் வீருக்கு வேறு இன்ஜுரி ஆயிடுச்சு சிஎஸ்கே. ஸோ அவர் விளையாடுவாரா இல்லையா, அது போக போக பார்க்கணும். ஏன்னா 3 வாரம் ஆகும் அந்த இன்ஜுரி ரெக்கவர் பண்ண. அதை பற்றி ஒரு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், எண்ட் கார்டில் வைக்கிறேன் பாருங்க. இதுக்கப்புறமும் பேட்டிங் இருக்கு. இவர் இருக்கல்ல ஹார்திக் பாண்டியா, அவங்க கைல் ஜேமிசன் அவர் ட்ராப் பண்ணாங்க. கைல் ஜேமிசனுக்கு பதில் மேட் ஹென்ரி வந்தார். டிம், அந்த டீம் போய் இன்னொரு டீம் வந்தார். டிம் ராபின்சன் போயிட்டு டிம் சைபர்ட் வந்தார். அண்ட் ரச்சின் ரவீந்திரா அன்யூஷுவல் ஹிட்டிங் தான். இந்த மாதிரி T20 hitting நான் பார்த்ததில்ல அவர் அடிச்சு. பொதுவாக 50 ஓவரில் is champion our master. 2020ல் நேற்று அவர் ஷாட்ஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஸ்பெஷலி மிட் விக்கெட், எல்லா சிக்ஸுமே மிட் விக்கெட்டில் தான் போச்சு. Even Shivam Dube mid wicket or long on. ஏன் அவர் ஓவர் பிச் கொடுக்குறாங்கன்னு தெரியல. கொஞ்சம் அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் கொடுத்தாலும் டாப் வச்சு அவர் டேரில் மிச்சல் அப்படி தான் அவுட் பண்ணாங்க. அவர் அவுட் சைடு ஆஃப் ஸ்டம்ப் பண்ண பால லாப் பண்ண போய் லாங் ஆனில் கேட்ச் பிடிச்சது. நல்ல நேற்று கேட்ச் கீச்செல்லாம் விடலை அவங்க. அண்ட் வெல் டன். பார்ப்போம். ரைட்ஃபுல்லி Ishan Kishan மேனது என்ன சாப்பிட்டு வந்தேன்னு வர கேட்டார் போஸ்ட் மேட்ச்சில். ஹர்ஷ போகலன்னு நினைக்கிறேன். எனக்கே ஞாபகம் இல்லைன்றார் என்ன சாப்பிட்டேன்னு. அவர் ஜோக்காக தான் கேட்டார், இவர் சீரியஸாக பதில் சொல்லிட்டு இருந்தார். அந்த ஹியூமர் வேணும் அப்பப்போ. எனிவே அப்டேட் பண்ணிட்டு உங்க சொல்லுங்க. பொறுப்பாக like, comment, share and subscribe. சந்திக்க. Thank you so much.